தமிழர்கள் நம் முருக வழிபாட்டு நெறியையும் உடன் கொண்டு சென்றார்கள். அதனால்தான் Malaysia, Singapore, Ilangai, Mauritius, New Zealand முதலிய வெளிநாடுகளிலும் தைப்பூச திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
வெளிநாடுகளிலும் தைப்பூச திருவிழா மிகவும்
ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பமும் துன்பமும் இரண்டு சுமைகளாக சரிசமமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த இரண்டு சுமைகளையும் தாங்கித்தான் ஆக வேண்டும். இந்த இரண்டு சுமைகளையும் எளிதாக சுமக்க உதவும் மையக்கோளாக முன்னோர் வழிபாடு இருக்கிறது என்ற தத்துவமும் காவடி வழியாக நமக்கு கிடைக்கிறது. அப்பரும் சம்பந்தரும் இந்த தைப்பூச விழாவை பற்றி தங்கள் பதிகங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிபி ஆறாம் நூற்றாண்டு, அதாவது சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலில் இந்த விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டதை பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த என்று இவர்கள் இயற்றிய பதிகத்தின் வழியாக நமக்கு உறுதியாக தெரிகிறது. மேலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சோழர் ஆட்சியில் தைப்பூச விழாவில் திருக்கூத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சோழர் காலத்தில் தமிழகத்தில் உள்ள கோவில்களில் சாந்தி கூத்து, சாக்கை கூத்து, தமிழ் கூத்து, ஆரிய கூத்து, வினோத கூத்து என பல வகை கூத்துக்கள் ஆடப்பட்டன. இதில் தைப்பூசத்தன்று ஒரு கூத்தும், இறைவன் தீர்த்தமாடிய மறுநாள் தொட்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து மூன்று கூத்துகளும், திருவாதிரைக்கு அடுத்த நாளிலிருந்து தொடர்ந்து மூன்று கூத்துக்கள் ஆட முடிவானது என சான்று இருக்கிறது. இதற்காக கோவில் பண்டாரத்திலிருந்து பதினான்கு கலம் நெல் அளிக்கப்பட்டதுடன் கோவிலுக்கு சொந்தமான விலங்குடி நிலத்தில் ஒருவேளை நிலம் வாழ்வூதியமாக தரப்பட்ட குறிப்பும் இருக்கிறது. இவ்வாறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தைப்பூசம் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட நிகழ்வு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலில் கிடைத்த கல்வெட்டு வழியாக தெரிந்து கொள்ள முடிகிறது. பூசம் நாம் புகுதும் புனல் ஆடவே என்று திருநாவுக்கரசர் பாடல் வழியாக அவருடைய காலத்திலேயே தைப்பூசம் பெருந்திருவிழாவாக இருந்து வந்துள்ளதும் நமக்கு தெரிகிறது. மைப்பூசு முன்கண்மட நல்லூர் மாமயிலை கைப்பூசு நின்றான் கபாலிச்சரமர்ந்தான் நெய்ப்பூசு முன்புழுக்க நேரே அழையார் கொண்டாடும் தைப்பூசங்காணாதே போதியா பூம்பாவாய். இவ்வாறு இந்த தைப்பூச வழிபாட்டை மக்கள் மகிழ்வாக திரண்டு வழிபடும் ஒரு காட்சியை ஞான சம்பந்தர் இப்பாடல் வழியாக சொல்கிறார். அதாவது மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி வாழ்கின்ற அழகான பெண்கள் அந்த இறைவனை வணங்க வருகிறார்கள். அதுவும் மைப்பூசி தங்களை அழகு செய்து கொண்டு வருகிறார்கள். ஊரே விழா கோலமாக இருக்கிறது. பெண்கள் நெய் ஊற்றி பொங்கல் செய்து ஈசனுக்கு படைத்து அதை அனைவருக்கும் பிரசாதமாக வழங்குகிறார்கள். காண்பதற்கு இத்தனை அழகிய அனுபவமாக விளங்கும் இந்த தைப்பூச திருவிழாவை காணாமல் போகிறாயே என்று பாம்பு தீண்டி இறந்து போன பூம்பாவையை உயிரெழுப்ப பாடிய பதிகத்தில் தைப்பூசத்தை எப்படி அந்த காலகட்டத்தில் சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பது தெளிவாகிறது. சம்பந்தர் பூம்பாவையை உயிரோடு எழுப்பிய அற்புதமும் தைப்பூசத்தில் தான் நடந்தது. மேலும் பல்வேறு நிகழ்வுகள் இந்த நாளில் நடந்ததாக பல நம்பிக்கைகள் மக்களிடையே இருக்கிறது. அதாவது தைப்பூச நாளில்தான் முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசமாக வழங்கினார் என்றும், இதனால் தந்தைக்கு பாடம் சொன்ன முருகன் என்ற பெயர் வந்ததாகவும், மேலும் முருகன் தனது தாயான பராசக்தியிடம் வேல் வாங்கி நின்ற தினம் தைப்பூசம் என்றும், அகத்தியருக்கு முருகன் தமிழ் கற்பித்ததும், சிதம்பரம் நடராஜர் பிரம்மா விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச நாளில்தான் என்று மக்களிடையே நம்பிக்கை இருந்து வருகிறது. சிவன் முருகன் மட்டுமல்லாமல் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலாரும் இந்த தைப்பூச நாளில்தான் அற்புதம் நிகழ்த்தினார். சித்தி வளாக கூடத்தில் அமர்ந்திருந்த அன்பர்களை பெருங்கருணையோடு நோக்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வழிபட்டு உய்யுங்கள் என்று கூறிவிட்டு அறைக்குள் சென்று கதவை தாழிட்டுக் கொண்டார் வள்ளலார். பிறகு இரண்டரை நாழிகை அளவில் அந்த அருட்பெருஞ்சோதி ஆகிய ஆண்டவனோடு இறைவனோடு ஐக்கியமாகிவிட்டார் வள்ளலார். அனைவரையும் பிரமிக்க வைத்த இந்த நிகழ்வு நடந்ததும் தைப்பூச திருநாள் அன்றுதான். ஆக பல நூறு ஆண்டுகளாக நம் மண்ணில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்ட நாளாக தைப்பூச நாள் இருக்கிறது. இந்நாளில் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விரதங்கள் இருந்து காவடி எடுத்து முருகனை வழிபட்டாலும் சரி, சிவ வழிபாட்டில் இருந்தாலும் சரி, அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்திய இறைவனை ஒளி வடிவமாக வணங்கும் ஆன்மீக நெறி முறையை வகுத்த வள்ளலாரை வணங்கினாலும் சரி, நம் முன்னோர்கள் ஆகச் சிறந்த நாளாக கொண்டாடிய தைப்பூச நாளில் உங்களால் முடிந்த நல்ல காரியங்களை செய்யுங்கள்.